வணக்கம் friends, welcome to Pradyumna Pictures. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் மிக முக்கியமான விஷயம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதனால் தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணிங்கன்னா இது உங்களுக்கு புரியாமல் போயிடும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயமாகவும் இருக்கலாம், தெரியாத விஷயமாகவும் இருக்கலாம். எதாக இருந்தாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் அந்த வீடியோவை பாருங்கள். என்ன பார்த்தீங்கன்னா, கொரோனாவால் அதாவது தாய் தந்தையை இழந்த அந்த குழந்தைகளுக்கு மத்திய அரசு 10 லட்சமும் மாநில அரசு 5 லட்சமும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அதற்கான விஷயங்கள் என்ன, அவங்க என்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, அதுக்கு என்ன மாதிரி ஆவணங்கள் தேவைப்படலாம், முன்னெச்சரிக்கையாக தான் இந்த வீடியோவில் நம்ம அந்த விஷயங்கள்லாம் நம்ம சொல்ல போகிறோம். அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இது உங்களுக்கு பயன்படலாலும் மற்றவங்களுக்கு பயன்படும். உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கு நீங்களே சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய அரசு PM CARES என்ற நிதியில் இருந்து 10 லட்ச ரூபா கொடுக்கறதாக சொல்லியிருக்காங்க. அந்த திட்டத்தை PM கேர்ஸ்ன்ற திட்டத்தை உருவாக்கி அதுலேருந்து 10 லட்ச ரூபா அந்த குழந்தைங்களுக்கு தரதாக சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து 18 வயசுலேருந்து 23 வயசு வரைக்கும் இது வந்து அவங்களுடைய உயர்கல்விக்கு, அதாவது டிகிரி படிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அது மாதிரி மாதம் மாதம் நாங்கள் தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த 10 லட்ச ரூபாயும் மொத்தமாக அவங்களுக்கு தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்பா அம்மாவை இழந்த குழந்தைகளுக்கு, 10 வயதுக்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு வந்து அருகில் உள்ள கேந்திர வித்யாலயா பள்ளிகளில் அல்லது தனியார் பள்ளிகளில் வந்து சேர்த்திக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் தனியார் பள்ளியில் சேர்த்தனா அவங்களுக்கு கல்வி கட்டணம், சீருடை, புத்தகம், அது மாதிரி போன்ற விஷயங்கள் எல்லாமே PM CARES நிதியிலிருந்து கொடுக்கறதாக சொல்லியிருக்காங்க. இதே 11 to 18 வயது இருக்கிறவங்க அப்படி இருந்தால் அவங்க வந்து நவோதயா பள்ளி, மத்திய அரசின் நவோதயா பள்ளி மற்றும் சைனிக் பள்ளி போன்ற உண்டுருடைய பள்ளிகளில் அவங்கள வந்து சேர்த்து கொள்ளப்படணும்னு சொல்லியிருக்காங்க. அது 18 வயசுக்கு மேலே அவங்களுக்கு வந்து உயர்கல்வி அதாவது டிகிரி படிக்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து PM கேர்ஸ்லேருந்து நிதி உதவி கொடுக்கறதாக அதுவும் சொல்லியிருக்காங்க. பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு வந்து ஆயுஷ்மான் பாரத், பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கியா அந்த ரெண்டு திட்டத்திலிருந்தும் அவங்கள சேர்க்கப்பட்டு 5 லட்சம் ரூபாய் வந்து சுகாதார காப்பீடு, மருத்துவ காப்பீடு போகிறதாக சொல்லியிருக்காங்க. இது இவங்க வந்து 18 வயது ஆகும் வரை காப்பீட்டு தொகை, அதாவது இவங்களுக்கு 18 வயசு ஆகிற வரைக்கும் அரசாங்கமே அவங்களுக்கு காப்பீட்டு தொகையை செலுத்திப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது தமிழக அரசாங்கம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெற்றோர்கள் இழந்த குழந்தைங்களுக்கு வந்து 5 லட்ச ரூபாய் அக்கௌண்ட்டில் டெபாசிட், அதாவது அவங்களுக்கு ஒரு புது அக்கௌண்ட் அதை கிரியேட் பண்ணி அதில் டெபாசிட் பண்ணுறதாக சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி இவங்களுக்கு 18 வயசு முடியும் போது அந்த 5 லட்ச ரூபாய்க்கு வட்டியோட அந்த தொகையை அவங்கக்கிட்ட கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெற்றோர் இழந்த குழந்தைகள் வந்து அரசு இல்லங்கள், விடுதிகளில் வந்து அவங்களுக்கு முன்னுரிமை அளிக்கும், அதாவது முன்னுரிமை கொடுப்போம், ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் தருவோம்னு சொல்லியிருக்காங்க. இவங்க படிக்கிற படிப்பை அரசாங்கமே பொறுப்பு எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல்லது தாய் தந்தை யாரையா ஒருவரை இழந்து இருக்கிறவங்களுக்கு வந்து 3 லட்ச ரூபாய் தொகை கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அரசு பாதுகாப்பு காப்பகம் அல்லது உறவினர் பாதுகாவலர் ஆதரவில் வளரும் குழந்தைக்கு வந்து அவங்களுடைய செலவுக்காக மாதம் 3 லட்ச ரூபாய், 3000 ரூபாய் நிவாரணம், அதாவது அவங்களுடைய பராமரிப்பு தொகையாக 18 வயசு வரைக்கும் தருவோம்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே தாய் தந்தை அல்லது இழந்து தற்போது கொரோனாவால் மற்றொரு பெற்றோரையும், அதாவது ஏற்கனவே தாய் அப்பா அம்மாவை இழந்து யாருன்னா ஒருத்தர் இறந்துட்டு இருந்து இப்போ இந்த கொரோனாவால் அவங்களும் இறந்துருந்தா அவங்களுக்கு வந்து 5 லட்ச ரூபா டெபாசிட் பண்ண சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து இவங்களுடைய குழந்தைகளுடைய உதவித்தொகை, அவரது கல்வி மற்றும் வளர்ச்சி, அதாவது அவங்களுடைய எஜுகேஷன் ப்ளஸ் அவங்களுடைய வளர்ச்சியை வந்து அதை கண்காணிக்கிறதுக்கோசம் சிறப்பு குழு அமைக்கப்பட்டு மாவட்டந்தோறும் சிறப்பு குழுக்கள் வந்து அமைக்கப்பட்டு கண்டிப்பாக கண்காணிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் ஸ்கீம்ஸில் எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அப்படி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம வாங்குறதுக்கு இவ்வளோ விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வாங்குறதுக்கு நமக்கு என்ன மாதிரி ஆவணங்கள் தேவைப்படும் அப்படின்னு முன்னெச்சரிக்கையாக பார்த்தா அவங்களுடைய டெத் சர்டிஃபிகேட்டில் கொரோனாவால் இறந்தாங்கன்றதை மிக முக்கியமாக அதை நம்ம பார்த்து கொரோனாவில் இருந்தாங்கன்றதை மென்ஷன் பண்ணியிருக்கணும். அதை நம்ம கவனமாக பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்தது என்ன தேவைப்படுதுன்னா, இவங்க தான் இவங்களுக்கு வாரிசு, இறந்தவருக்கு வாரிசு இவங்க மட்டும்தான் அப்படின்றதுக்காக வாரிசு சான்றிதழ் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்ற விஷயங்கள் பார்த்தோன்னா ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு அது மாதிரி விஷயங்கள் கேட்கறதுக்கு மிக அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் முன்னெச்சரிக்கையாகவே நீங்கள் அதை இப்போ கூடிய விரைவில் இந்த அரசாங்கம் வந்து இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்துவாங்க. அதனால் முன்னெச்சரிக்கையாக நீங்கள் எல்லாத்தையும் இதை வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இது மாதிரி புது புது அப்டேட்ஸ் வந்துட்ருக்கோம். அதே மாதிரி இது பற்றி முழுமையான தகவல் கிடைச்சோன்னா நம்ம சேனல்ஸில் வந்து நம்ம அப்டேட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.